நேற்றைய தினம், நேற்றைக்கு முந்தைய தினம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இசைஞானி இளையராஜா அவர்கள் வரப்போகிறாரு அப்படின்னு வந்து இசைஞானி இளையராஜாவோட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாகவும் சமூக வலைதளங்களில் போஸ்ட் போட்டு அவங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த நிலைமையே வேறு மாதிரியா இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. அவர் அங்கே ஆண்டாள் அவர்களை பற்றின ஒரு பாடலையும் அங்கே அரங்கேற்றிருக்காரு அப்படிங்கிறதையும் நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அவர் கோயிலில் ஆண்டாளை தரிசனம் பண்ணும்போது கருவறையிலேருந்து அவர் வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிற ஒரு செய்திகளும் பரவலாக சமூக ஊடகங்கள்லையும் செய்திகள்லையும் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதன் தரப்பில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அவர் இது வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் அவர் வந்து வெளியே அனுப்பப்பட்டது அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. அது வந்து உண்மையான கண்டனங்களை நாம் தெரிவித்தே ஆகணும். ஆனால் இதற்கு வந்து இசைஞானி இளையராஜா தரப்பில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை மையமாக வைத்து சிலர் வந்து பொய்யான வதந்திகளை வந்து பரப்புகின்றார்கள். நான் வந்து எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு இடத்துலையுமே நான் என்னுடைய சுயமரியாதையை இழந்தது கிடையாது, இழந்ததும் இல்லை அப்படிங்கிற ஒரு பதிவையும் அவர் பதிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதை வந்து தவறாக சித்தரித்து செய்தி பரப்பப்படுகிறது அப்படிங்கிறதையும் இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து தெரியப்படுத்துகிறாரு. இதை வந்து தன்னுடைய ரசிகர்களும் மக்களும் வந்து இதை நம்ப வேண்டாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து உண்மையிலேயே கருவறையிலேருந்து அவர் வெளியேற்றப்பட்டாரா, அவர் அவமதிக்கப்பட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அங்கே உள்ளவங்களுக்கும் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கும் தான் தெரியும். அங்கே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்திகள் என்ன பரவுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள ஆகம விதிப்படி நம்ம அவரை வெளியே அனுப்புகிறோம் அப்படின்னு முதல்ல பரவுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உரிய வரவேற்பு அவருக்கு முறையான வரவேற்பு அளிக்கப்படலை, அதனால நம்ம வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு உண்டான சிறப்புகளை செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் பரவப்பட்டிருக்கு. உண்மையிலே பிறப்பின் அடிப்படையில் ஒரு மனிதரை வந்து இந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, இந்த மாதிரி இந்த அளவுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்கிறது வந்து உண்மையிலே அதை கண்டிக்கத்தக்கது. அந்த மாதிரி செயலை வந்து யாருமே ஆதரிக்கக்கூடாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்பது வந்து வள்ளுவன் வாக்கு. இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் பிறப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுபோல் அனைத்து உயிரினமே சமம். அதை தான் அந்த குறள் சொல்ல வருது. அது வந்து சில இதில் மாறுபடணும், அவங்களுடைய செய்கிற செயல் தொழிலை பொறுத்து அது மாறுபடும். அப்படின்னா தொழில் அப்படிங்கிறாங்க நம்ம செய்கிற வேலை கிடையாது. அவங்க செய்கிற ஒரு நல்ல நற்பெயர்களை தான் செயல் அப்படின்னு தொழில் அப்படின்னு வள்ளுவர் வந்து குறிப்பிடுறாரு. அவங்க எவ்வளோ எந்த அளவுக்கு மரியாதையை சேர்த்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனுடைய அதைத்தான் அது செயலைத்தான் அவர் தொழில் அப்படிங்கிறத அதில் குறிப்பிடுறாரு. அப்படி இருக்கும்போது இசைஞானி இளையராஜா அவர்கள் வந்து உண்மையிலே மேன்மையான அந்த குறளில் சொல்லப்பட்டது போல் சிலருக்கு வந்து அந்த மரியாதை தரலாம் அப்படின்னு சொல்லும்போது இசைஞானி இளையராஜாவுக்கு வந்து அந்த மரியாதை கூடுதலாக தரத்தான் செய்யணும். ஏன்னா இசைஞானி வந்து அவ்வளோ பெரிய புகழை சேர்த்த ஞானி தான் ஆவார். இந்தியாவிலே சிம்போனியை வந்து முதன் முதல்ல சொந்தமாக எழுதி ஒரு இது பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய துணைக்கண்டத்திலே இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் சொந்தமாக சிம்பொனி எழுதக்கூடிய அளவு திறன் பெற்றவர். அத்தகைய ஒரு சிறப்புமிக்க ஒரு நபரை வந்து நம்ம ஒரு ஆன்மீக பாதையில் செல்லக்கூடிய ஒரு நபர், நம்மளை மாதிரி சிலரை மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆன்மீகத்துக்கு எதிரானவர் கிடையாது. ஆன்மீகத்தை ஆதரிக்கிறவர். ஆன்மீக வழியில் அவர் சைவ வழியில் சிவனை வழிபடக்கூடியவர். ஆண்டாள் அப்படின்னா வைணவ சமயத்தை சேர்ந்தவங்க. அவரை வழிபட மாட்டேன் அப்படின்னு சொல்லலை, அவர் வந்து ஒரு சைவ சமயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத அவரே வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தார். இருந்தாலுமே நான் ஆண்டாளுக்கும் அதுக்கு உண்டான மரியாதை செய்வேன் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சிகளை கூட சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் அந்த இதுக்குமே போயிருப்பார். அப்படி இருக்கும்போது இத்தகைய இசைஞானி அப்படிங்கிற மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு நபரை வந்து இந்த மாதிரி ஒரு இழிவுபடுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கணும். அது வந்து உண்மையாக இருந்ததுன்னா அது உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. அத்தகைய செயல்களை வந்து இந்த அரசாங்கம் தான் கண்டிக்கணும். இந்த அரசாங்கத்துக்கு என்ன தொடர்பு, இந்த நிகழ்ச்சிக்கும் அரசாங்கத்துக்கு என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே திராவிட மாடல், சமூக நீதி, சமநீதி அப்படின்லாம் சொல்ல, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்லாம் நம்ம சட்டம் கொண்டு வரோம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு செயல் நடக்கும்போது அதை முதல் ஆளாக கெடுக்கிறதும் இந்த அரசுக்கு உரிமை உண்டு. இந்த அரசு தான் முதல்ல இதை கேட்கணுமே தவிர, நம்ம வந்து அங்கேயே அவர் போனார், அவர் பார்த்தீங்களா அவர் பார்ப்பன மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தார், அவருக்கு உண்டான அவருக்கு அவதூறை பார்த்தீங்களா அப்படின்னு அவர் மேலே குறை சொல்லக்கூடாது. அவருக்கு ஒரு இழிவு ஏற்படப்படுகிறது, அவமரியாதை ஏற்படுதுன்னா அதுக்கு இந்த அரசு தான் பொறுப்பு. துறையில் ஒரு உச்சத்தில் உள்ள ஒரு நபருக்கு வந்து இத்தகைய இழிவான செயல் வந்து நடக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து முழு பொறுப்பேற்க வேண்டியது அரசாங்கம் தான். அவருக்கு உண்டான மரியாதையை கொடுக்க வேண்டியதும் இந்த அரசாங்கம் தான். இசைஞானி அவர்களுக்கு வந்து இழிவை வந்து யாருமே சுமத்த முடியாது. நேற்று இல்லை நாளை இல்லை என்றுமே நீ ராஜா அப்படின்னு சமூக வலைதளங்கள் அவருடைய ரசிகர்கள் வந்து அவரை கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவருக்கு வந்து புகழ் இனி சேரணும் அப்படின்னு இல்லை, நம்ம சேர்க்கணும் அப்படின்னு இல்லை. அவருக்கான புகழ் இந்த தமிழ் திரையுலகம் எங்குமே இந்திய துணைக்கண்டத்திலே முழுவதுமே அவருடைய புகழ் வந்து ஓங்கி ஒலித்து கொண்டு தான் இருக்கிறது. ஆயிரம் கைகள் மறைத்தென்றாலும் ஆதவன் மறைவதில்லை. அதுபோலத்தான் எத்தனை பேர் சேர்ந்து இசைஞானி இளையராஜா அவர்களை மறைக்கணும், ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு நினச்சாலுமே அவரை இது பண்ண முடியாது. சூரியன் எப்படி அதை மறைக்க முடியாதோ அதுபோல் இசைஞானி அவர்களையும் நாம் வந்து அவருடைய புகழை வந்து நம்ம மழுங்கடிக்கவும் முடியாது. அவர் சூரியனை போல் பிரகாசமாக ஜொலித்து கொண்டே இருப்பார். என்றும் இசைஞானி இசைஞானி இளையராஜாவின் வழியிலே இசைஞானி இளையராஜாவின் இனிமையான இசையை கேட்டு நாம் சமத்துவமான பாதையில் சமத்துவ வழியில் பயணிப்போம். நன்றி.